வணக்கம் நண்பர்களே. வைணவத்தில் ஆடிப்பூரம் சிறப்பாக கொண்டாடப்படுவது போல சைவத்திலும் ஆடிப்பூரம் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் பெரும்பாலான சிவன் கோயில்களில் அம்மனுக்கு வளையல் அலங்காரம் செய்யப்படும். பொதுவாக சிவன் கோயிலில் பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் திருக்கல்யாணம் நடைபெறும். மனிதர்கள் வாழ்க்கையில் கல்யாணம் முடிந்து புது பெண் கர்ப்பிணியாகும்போது ஐந்தாவது மாதம் வளைகாப்பு நடத்துவது வழக்கம். அந்த மாதிரியே பங்குனி உத்திரத்தன்று இறைவனுக்கும் அன்னைக்கும் திருமணம் நடைபெற்றதை அடுத்து ஐந்தாவது மாதமான ஆடி பூரத்தில் அனைத்து அம்மனுக்கும் வளையல் அணிவித்து வளைகாப்பு சடங்கு நடத்தப்படுகிறது. உலக உயிர்கள் அனைத்தையும் தன்னிலிருந்து உருவாக்கும் அன்னைக்கு ஆடிப்பூரம் தினத்தன்று வளைகாப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு ஐந்தாவது மாதத்தில் வளைகாப்பு சடங்கை அவளது கணவன், பெற்றோர், உறவினர்களால் செய்யப்படுவது வழக்கமாகும். தாய்மை என்பது பெண்களுக்குமே பெண்களுக்கு மட்டுமே உரிய சிறப்பாக கருதப்படுவதால் கோயிலில் அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையல்களை திருமணமாகி குழந்தை பேறு இல்லாத பெண்கள் வாங்கி அணிந்தால் நல்ல அறிவுள்ள குழந்தை கிடைக்கும். அதே போல் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை.